ஓட்டு இல்லை என்றால் இந்தியா அழிந்துவிடும். சர்வாதிகாரம் வந்துருங்க. என் கையில இருக்கிற ஓட்டுரிமை தான் எதிரிகளை நடுங்க வைக்குது, சாமானிய மக்களுக்கு மரியாதை கொடுக்க வைக்குது. என் வீட்டு வாசல்ல நின்னுதானே அம்மா ஓட்டு போடுங்கன்னு கேக்குற. சாதாரண உழைக்கிற மக்களை ஒரு சுயமரியாதையோடு வாழ வைப்பதற்கான அடிப்படை ஓட்டுரிமை. நான் எந்த வாழ்க்கை வாழணும்னு தீர்மானிப்பது எனக்கானவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரே கருவி ஓட்டுரிமை தான். இதை நம்ம எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அதைத்தான் அவர் சொல்றாரு. இந்தியாவை பாதுகாக்கணும்னா, இந்தியா இப்படி இருக்கணும்னா முதல்ல நமக்கு ஓட்டுரிமை அவசியம், அதை பாதுகாக்க வேண்டியது பொறுப்பு என்று சொல்லியிருக்கிறார். மோடி அரசும் தேர்தல் ஆணையமும் சட்டமன்ற தொகுதிகளிலும் நாடாளுமன்ற தொகுதிகளிலும் இந்தியா முழுவதும் ஓட்டு வேட்டையாடி இருக்கிறது. ஓட்டை திருடி இருக்கிறாங்க, திருடி ஜெயிச்சிருக்கிறாங்க. இதனால விளிம்பு நிலை மக்களும் உழைக்கிற மக்களும் சுரண்டப்பட்டு ஓட்டற்றவர்களா வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. ஒண்ணு, புதிய ஓட்டாளர்கள் இல்லை, பழைய ஓட்டாளர்களும் இல்லை, அவங்களையும் வெளியே துரத்திட்டாங்க. இது எப்படி?